Welcome to Madhura Beauty Tips. வெயில் காலத்தில் உடல் சூடு ஏற்படுறதுனால நம்ம உடலுக்கு பல பிரச்சனைகள் வரும். சளி, இருமல், வயித்தோட்டம், வாந்தி, தொண்டை வலி, தலைவலின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். உடல் சூடு குறைய தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹேர் மாஸ்கை பயன்படுத்துறதுனால உடல் சூட்டை முற்றிலுமாக குறைக்க முடியும். இதை செய்ய நமக்கு தேவையானது வெந்தயம், பாசிப்பயிறு, எலுமிச்சை பழம் மற்றும் தயிர்.
நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
2 டீஸ்பூன் வெந்தயம் மற்றும் 2 டீஸ்பூன் பாசிப்பயிரை நைட் ஊற வச்சு காலையில் அரைச்சிக்கோங்க. அதில் பாதி லெமனை புழிஞ்சு விட்டு 2 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளிங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லாமே உடல் சூட்டை குறைக்கக்கூடிய பொருட்கள். இந்த ஹேர் மாஸ்கை வாரத்தில் 2 தடவையாவது செஞ்சு உங்கள் உடல் சூட்டை குறைச்சிக்கோங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.